Evidence Parvai செய்தி சேனலுக்கு ஆதரவு தரும் Evidence Parvai நேயர்களுக்கு வணக்கம். தருமபுரி மாவட்ட கல்வி ரீதியான விஷயங்கள்ல நிறைய குற்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. என்ன மாதிரி குற்ற சம்பவங்கள் அப்படின்னா, தருமபுரியில படிக்கின்ற பள்ளி மாணவிகளுக்கு நிறைய பாலியல் ரீதியான குற்ற சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு. இது குறித்து வந்து காவல் நிலையத்தில் நிறைய புகார் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் செய்திகளையும் வெளியே வந்து மக்களிடையே பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அப்படிப்பட்ட இந்த சம்பவம் குறித்து பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்ட CEO இருக்காங்க இல்லையா, முதன்மை கல்வி அலுவலர், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம வேடிக்கை பார்த்தது தான் மிச்சம். ஒரு ஆசிரியர் வந்து மாணவிக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல்னால அவர் சிறைக்கு சென்று சிறையிலே மாரடைப்பால இறந்து போயிருக்காரு. இந்த தமிழக அரசும் சரி, தமிழக அரசை பின்தொடர்ந்த கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து தருமபுரி CEO ஜோதி சந்திரா அவர்களுக்கு இந்த புதிய பாரத அறிவுத்திறன் திட்டத்தின் கீழே, அது மட்டும் இல்லாம 2025 to 26 இந்த பெல்ட்டில் 50,000க்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி ரீதியான விஷயங்களை கொண்டு போய் சேர்த்ததுக்கும் அவங்களுக்கு கல்வி திறனை மேம்படுத்துறதுக்காக சிறப்பு ஒரு இவங்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஒரு விருது வழங்கியிருக்காரு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து. இது எவ்வளவு பெரிய ஒரு பேர் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு தருமபுரி மாவட்டம் தெரியுங்களா? இந்த CEO ஜோதி சந்திரா வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவிகளுக்கு ஆதரவாக நடவடிக்கை எடுப்பதற்கு சரித்திரமே கிடையாது அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட பெற்றோர் தரப்புலையும் சொல்றாங்க, அங்க இருக்கிற காவல் நிலையம் சொல்றாங்க, அங்க இருக்கிற பொதுமக்கள் எல்லாமே குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க, ஆசிரியர் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு CEO அவர்களுக்கு, ஈரோடு ஜோதி சந்திரா அவர்களுக்கு ஏன் விருது வழங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்துகிட்டு இருக்கு இந்த தருமபுரி மாவட்டத்துல. நம்ம தருமபுரி நகர பகுதியில இங்க இந்த குற்ற சம்பவங்களை எதிர்த்து அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது, பாமகவும் எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது, டிஎம்கேவும் எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே ஒரே சமூகத்துல உள்ளடங்கி நிற்கிறாங்க, எல்லாமே ஒரே பங்காளிங்க, மாமா மச்சான்ற ஒரு உறவுல இருக்கிறாங்க. இதனால அங்க தருமபுரி கல்வி துறையில என்ன முறைகேடு நடந்தாலும் அது பெரிய அளவுல பேசப்படாது. அது யாராவது துணிச்சு நின்று இதுதானே சரி, இதுதானே நியாயம், இதுதானே போராடணும், இதுக்காக தான் நம்ம இந்த சுதந்திரத்துக்காக தான் நம்ம போராடணும் நீதி கேட்டு அப்படின்னு துணிச்சு நின்று ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்க தான் காவல் நிலையத்துக்கு போய் முறையிடுறாங்க. அப்படி முறையிடுறவங்களையும் கட்ட பஞ்சாயத்து கூப்பிட்டு 10 லட்சமா 5 லட்சமா பேரம் பேசி நைட்டோட நைட்டா கூட்டு போய் ஏதாவது ஒரு ஆசிரியர் வீட்டுல பேரம் பேசி ஏதாவது ஒரு செட் பண்றதுக்கான வேலையை தான் கல்வித்துறையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்தது, செய்திகளே வந்தது. ஒரு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறாரு, இதனால பாதிக்கப்பட்ட மாணவி தருமபுரி மகளிர் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து மணிவண்ணன்ற ஒரு ஆசிரியர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. அதுக்கப்புறம் அவர் சிறைக்கு போறாரு. சிறைக்கு போற உடனே பெரிய அதிர்ச்சியில ஒரு மாரடைப்பால இறந்து போறாரு. ஏற்கனவே இவர் மீது ஏதோ ஒரு குற்ற சம்பவங்கள் வந்து குற்றச்சாட்டு எழுந்த நிலையில அவர் மீது நடவடிக்கை எடுக்காம வேடிக்கை பார்த்திருக்காங்க அந்த ஜோதி சந்திரா CEO அவர்கள். இப்போ தருமபுரியில பல்வேறு இடங்கள்ல இது போன்ற சூழல் நடக்கும்போது பல்வேறான செய்திகள் வந்திருக்கு பாருங்க, பேப்பர்ல பாக்குறாங்க இல்லையா? ஏன் தருமபுரி மாவட்டத்துடைய CEO மேல, குறிப்பா ஜோதி சந்திரா மேல ஏன் வந்து நடவடிக்கை எடுக்காம தயக்கம் காட்டினாங்க? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஏன் தயக்கம் காட்டணும்? என்ன பிரச்சனை? தருமபுரி மாவட்டத்துல பல்வேறான மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்காம குற்றஞ்சாட்டப்பட்ட ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற இந்த CEO ஜோதி சந்திராவுக்கு நீங்க விருது வழங்குறீங்கன்னா இதை விட கேவலமான ஒரு நிகழ்வு வேற எதுவுமே கிடையாது. இது வந்து திமுகவுக்கு நிச்சயமா ஒரு பேர் அழிவை கொடுக்க தருமபுரி மண்ணில். ஆல்ரெடி தருமபுரி வந்து தருமபுரியில திமுகவுடைய செயல் வந்து நாரி போய் தான் இருக்கு. ஏன்னா ஜாதி கட்டுப்பாட்டுக்குள்ள எல்லாமே இருக்கிறாங்க, அது வந்து மாற்றம் கிடையாது. அங்கெல்லாம் வந்து பெருசா வந்து வராது. நீங்க தருமபுரியில திமுக ஜெயிக்கணும்னு போறதெல்லாம் வேஸ்ட். ஏன்னா எல்லாமே அங்காளி பங்காளியா இருக்கிறான். ஏன்னா அங்க நடக்கிற தருமபுரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல நடக்கிற பிரச்சனையா கட்ட பஞ்சாயத்தை தான் போகுது. யார் எந்த பெண் குழந்தைங்க வந்து பள்ளி மாணவிகள் வந்து துணிச்சலா நின்று வந்து காவல் நிலையத்துல போறாங்க, அவங்கள ஏதாவது அவங்கள மிரட்டுறது. ஏற்கனவே ஒரு வாத்தியாரை வந்து அப்பாவை இழந்த ஒரு மாணவங்கிட்ட அந்த மாணவனுடைய தாயோடைய நம்பரை வாங்கி அவங்ககிட்ட பேசி தப்பா நடந்துக்கிறதுக்கான முயற்சியில பண்ணியிருக்கிறான். அதுக்கப்புறமா அது ஒரு பெரிய பிரச்சனையா போச்சு. அதுவும் நான் சொல்லல, செய்திகளை வந்திருக்குது. அந்த செய்தியினுடைய ஸ்லாட்டை உங்களுக்கு போடுறேன். இதெல்லாம் பார்த்து தான் நம்ம பேசுறோம். இந்த மாதிரி ப்ரூஃப் எல்லாமே பக்காவா பேப்பர்ல எல்லாம் வருது, நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மணிவண்ணன் ஆசிரியர் ஒரு இடத்துல வந்து தர்மடி வாங்கியிருக்கான் அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு கேவலமா இல்ல? இப்ப இதுக்கெல்லாம் வந்து என்ன அவார்டு கொடுப்பீங்க? இதுக்கெல்லாம் என்ன அவார்டு கொடுப்பீங்க? ஒரு பள்ளி மாணவிகளுக்கெல்லாம் பாலியல் ரீதியான செக்ஷுவல் கண்டென்ட்டை வந்து உருவாக்கி விடுறான் வாத்தியார் ஒவ்வொருத்தனும். தருமபுரியில படிக்கின்ற பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை கொடுத்து அவங்களுடைய பெற்றோர்களா மிரட்டுவதும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதும் போன்ற செயல்களை ஈடுபடுறாங்க இல்லையா? அந்த அயோக்கிய பயலுக்கு வாத்தியார்களுக்கு அவங்க மீது நடவடிக்கை எடுப்பதற்கு துணிச்சல் இல்லாத இந்த ஈரோடு ஜோதி சந்திரா அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏன் தயக்கம் காட்டணும்? உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு துணிச்சல் இல்லையா அப்படின்னு சொல்லி திமுக தான் நம்ம பார்த்து கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு நாம காலங்காலமா நாம வாக்களிச்சு ஆதரவு தெரிவிச்சு இவங்கெல்லாம் வந்தா நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நாம எதிர்பார்த்துருக்கோம். ஆனா அது இல்ல. உண்மையிலே ரொம்ப வருத்தமா இருக்குது. இப்படிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் நீங்க வந்து அவார்டு கொடுக்குறீங்க. எவ்வளவு புகார், எவ்வளவு செய்தி. தருமபுரி மாவட்டத்துல சிவ ஜோதி சந்திரா அவர்களுக்கு ஏன் வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்க? அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருக்குது தமிழக அரசு. அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அவ்வளவு செய்தி வந்திருக்குல்ல. திருவள்ளூர் மாவட்டத்துல பள்ளி சூழல் இருந்து ஒரு பையன் இறந்து போயிட்டான். அவன் மீது வந்து அந்த அதுக்கான காரணம் யாரோ அவங்களுடைய மாவட்ட கல்வியில அதுக்கு ஆசிரியர் தலைமை ஆசிரியர் எல்லாம் வழக்கு பதிவு பண்ணீங்க. ஆனா ஒரு பள்ளி மாணவிகளுக்கே துன்புறுத்தல பாலியல் செக்ஷுவல் கண்டென்ட் பிரச்சனை நிறைய இருக்கு. இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்காம இருக்கிற மாவட்ட கல்வி அலுவலர் முதன்மை கல்வி அலுவலர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஏன் நடவடிக்கை எடுக்கல? என்னாச்சு? ஒண்ணும் புரியலையே. என்ன காரணம்? அங்க என்ன நடக்குது? ஏன் நடவடிக்கை எடுக்கல? தருமபுரி மக்கள் வந்து இழிச்சு வாங்களா? தருமபுரியில படிக்கின்ற பள்ளி மாணவிகள் பைத்தியமா? அப்பெல்லாம் எதிர்காலத்துல அவன் என்ன நினைப்பாங்க? இப்ப இருக்கிற சூழல்ல நம்மள சின்ன எதிர்காலத்துல இருக்கிற 10-15 வருஷம் ஆனா அவங்க வந்து வாழ்க்கையில என்ன நினைப்பாங்க? இப்படிப்பட்ட வாத்தியார்கிட்ட நம்ம படிச்சோம், இப்ப திமுக ஆட்சி தான் இருந்தது, நம்ம வந்து புகார் தெரிவிச்சோம், நமக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலையே, இப்படிப்பட்ட ஆட்சி காலத்துல நம்மள எவ்வளவு கொடுமையை அனுபவிச்சுன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க? திமுக ஆட்சியில எப்படி இருந்ததுன்ட்டு இப்படி எல்லாம் நம்ம புகார் தெரிவிச்சோம்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்களே. இந்த ஜோதி சந்திரா சிவமலை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து நடவடிக்கை எடுக்க தயங்கினாரு, தமிழக அரசு தயங்குது. இதெல்லாம் என்ன காரணம்? ஒண்ணும் புரியலையே. பாமக வந்து இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, பாமக இவங்களை எதிர்ப்பு தெரிவிக்குது. ஆனா துணிச்சலா நின்று அங்க நடக்கிற அரசியலை வந்து எந்த அரசியல் கட்சி தலைவரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, சிஓக்கு எதிர்ப்பா நிக்கல. ஏன்னா எல்லாமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல தான் அங்க போயிட்டு இருக்கு. தப்பான அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லல.
ஏதோ ஒரு விஷயம் நடக்குது தருமபுரி கல்வித்துறையில. இதெல்லாம் உடனே நீங்க விழிச்சு பார்க்கணும். நீங்க வந்து அமைச்சராக இருந்து, கல்வித்துறை அமைச்சராக இருந்து தயவுசெய்து சொல்றேன், ஆக்ஷன் எடுக்கிறதுனா உண்மையான ஒரு விஷயங்களுக்கு தயவுசெய்து ஆக்ஷன் எடுங்க. எங்களை எல்லாம் ஏமாத்தாதீங்க. பத்திரிகையாளர்கள் செய்தி வெளியிடுறாங்கன்னா உண்மையான நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறது பாருங்க. நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணாதீங்க, நடவடிக்கை எடுத்தே ஆகணும், அதை பண்ணுங்க. பத்திரிகையாளர்லாம் சும்மா வெட்டியா இருந்துகிட்டு யாரும் வந்து செய்தி போட மாட்டான். நடக்கிற சம்பவம் போடுவான். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கேட்பதற்காக ஒரு எழுத்தாளர் இருக்கான். அந்த எழுத்தாளர் மதிங்க. நீ கலைஞர் மூலியமாக வந்த இந்த திமுக எழுத்தாளர் கலைஞர், ஒரு படைப்பாளர் கலைஞர், அந்த கலைஞரை மதிக்கிறதா நீங்க எல்லாம் இருந்தீங்கன்னா தயவு செய்து சொல்றேன், பள்ளி மாணவருடைய வாழ்க்கையை காப்பாத்துங்க. பத்திரிகையாளருடைய எழுத்துக்கு மரியாதை கொடுங்க. நீங்க எல்லாம் யாருமே இது மதிக்காம ஏதோ ஒரு மேக்கப் பண்ணிக்கிட்டு நாங்கெல்லாம் வந்து மக்களுக்காக பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு, பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு தயவு செய்து இந்த மாதிரி ஏமாற்று வேலையான விஷயங்களை பண்ணாதீங்க. தருமபுரியில் பணியாற்றுகின்ற சிஓ ஈரோடு ஜோதிசந்திரா அவர்களுக்கு நீங்க எல்லாம் விருது வழங்குறது உண்மையிலே எங்களுக்கு எல்லாம் வெக்கக்கேடா இருக்குது, வேதனைக்குரியதா இருக்குது. பல்வேறான மாணவிகள் பாலியல் ரீதியான துன்புறுத்தல பாதிக்கப்பட்டிருக்காங்க. யாரால பாதிப்பானாங்களோ அந்த ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்காம, அந்த பள்ளி மாணவிகளுக்கு ஆதரவா நிக்காம ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற சூழலை தான் இந்த ஈரோடு ஜோதிசந்திரா சிஓ இருந்தாங்க. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க துணிச்சல் இல்லாத இந்த திமுக அரசை பார்த்து நாங்க வேதனைப்படுற சூழலுக்கு தான் தள்ளப்பட்டிருக்கோம். தயவு செய்து சொல்றேன், தருமபுரி பள்ளியில, தருமபுரி மாவட்ட பள்ளித்துறையில படிக்கின்ற பள்ளி மாணவர்களுடைய பெற்றோர்கள் தயவுசெய்து உணருங்க, உணர்ந்து நீங்க செயல்படுங்க. இனிமேல் வருங்காலங்களில் பள்ளி மாணவர்களுக்கு எதிர்ப்பா எது நடந்தாலும் நீங்க புகார் தெரிவிங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு நீதி கிடைக்கும். கட்ட பஞ்சாயத்து யாராவது உங்களுக்கு கூப்பிட்டு பேரம் பேசுறாங்க, தப்பா நடந்துக்கிட்டாங்க, சாரி சார் அப்படி இப்படின்னு சொல்லி அவன் ஜாதிக்காரன் உங்ககிட்ட வருவான், இந்த ஜாதிக்காரன் அவங்ககிட்ட போவான், இப்படி ஒரு செயல்பாடு தான் தருமபுரியில் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் மாற்றி அமைச்சா மட்டும்தான் தருமபுரியில ஒரு விடியலுக்கு ஒரு நேரம் வரும். தயவுசெய்து இந்த நிகழ்வு நீங்க கொண்டு வரணும். பள்ளி மாணவர்களை பெற்றோர்கள் காப்பாற்றணும். ஆசிரியர் பள்ளிக்கூடத்தை தவறா சட்ட ரீதி சட்டத்துக்கு புறம்பா ஏதாவது நடக்குதுன்னா நீங்க தான் துணிச்சு நிக்கணும். நீதி கேட்டு நீங்க தான் வெளியே வரணும். காவல்துறையை நாடணும், நீதிமன்றத்தை நாடணும். நிச்சயமா சொல்றேன், தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கும், நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும். ஆனா அமைச்சர் அன்பில் மகேஷ் இதில் தயக்கம் காட்டுவது தமிழக அரசுக்கு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படின்றதுதான் இதுல இருந்து தெரிய வருது. Evidence Parvai வேறொரு நிகழ்வோடு உங்களை சந்திக்க காத்திருக்கிறது. நன்றி.